அஷ்டம சனி அஷ்டம சனி அஷ்டம சனி சிம்மக்காரங்கெல்லாம் யாரை பார்த்தாலும் எந்த கோயிலில் பார்த்தாலும் அஷ்டம சனி அவன் செல்வி வரவே வராத, வீட்டை விட்டு பூட்டிக்கும். அஷ்டம சனியில் சோறுலாம் தின்னாத. இப்படியே இருந்தால் டிக்கெட்டு தான் வாங்கணும். தெம்பாக இருக்கணும் அஷ்டம சனியில். நல்லா உடற்பயிற்சி பண்ணணும், நல்லவங்களோடு இருக்கணும், கோயிலுக்கு போகணும், மந்திர ஜபம் கேட்கணும், மெடிடேஷன் பண்ணணும், மனதை ஒருநிலைப்படுத்தக்கூடிய பயிற்சி பண்ணணும், மூச்சு பயிற்சி பண்ணணும். அப்போ தான் அந்த அஷ்டம சனியெல்லாம் ஓவர்லுக் பண்ண முடியும். கெட்டவன் கெட்டிட்டால் ராஜயோகம். எதை பற்றியும் கவலைப்படாத. பழைய கேஸில் ஏதாவது மாட்டுறது, கேஸு இருக்கிறது, பழைய கேஸை ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறது. கணவனாக இருந்தால் மனைவியுடன் தகராறு இல்லாமல் இருக்குது, மனைவியோடு இருந்தால் கணவன் தகராறாமல் இருக்குது. வண்டியில் இந்த வித்து அடிக்கிறது, அந்த வித்து அடிக்கிறது, அந்த கட்டு அடிக்கிறதெல்லாம் அடித்தா டிக்கெட்டு தான். ஒன்று டிக்கெட்டு இல்லைன்னா ஹாஸ்பிட்டலில் போன கூடயா படுத்துன்னு இருக்கணும். அதெல்லாம் நீங்கள் தான் பார்த்துக்கணும். பெரியவர்களோட தகராறு பண்ணுறது, யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா கேட்க மாட்டேன்னு கத்துறது, இதெல்லாம் கூடாது. நல்லாயிருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் ராங்காக பண்ணுறது, யாராவது பணம் கேட்டாங்கன்னா ஏதாவது கடன் வாங்கி கொடுக்குறது, இதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு? அதான் அஷ்டம சனின்னு எல்லாரும் சொல்கிறாங்களே, இதெல்லாம் பண்ணால் தான் அஷ்டம சனி. நான் என் வேலை நான் உண்டு, என் வேலை உண்டு, ஜாலியாக இருங்க, ஒன்றும் பண்ணாது, நல்லது பண்ணணும். எக்ஸசைஸ் பண்ணுங்கள், மெடி மெடிடேஷன் பண்ணுங்கள், நல்ல விநாயகரை பிடிச்சிக்குங்க. ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்குது, நரம்பு சம்மந்தப்பட்ட உபத்திரம், ப்ரெஷர் சம்மந்தப்பட்ட உபத்திரம், தலையிலேருந்து கழுத்துலேருந்து தலை உறுப்புகளாம், முதுகு தண்டை உறுப்பு உறுப்புகளாம், ஷோல்டர் பெயின், ஃப்ரோஷன் ஷோல்டர்லாம் வரக்கூடாது. எத்தனை வயசானா நான் ஃபிட்டாக இருங்க ஐயா. ட்ரம்ப்பை பாருங்கள், மோடிஜியை பாருங்கள், இவங்கெல்லாம் எப்படி இப்படி ஃபிட்டாக இருக்காங்கன்னு அவங்கள முன்னாடி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஏதாவது சொங்கி இருக்குதுன்னு ஐயோ இது பாரு அறுபது வயசில் இப்படி ஆயிடுச்சுன்ட்டு ஐம்பது வயசில் அதை கணக்கு போடாதீங்க. எனர்ஜியாக இருங்க. நல்ல ஒரு வாட்டி ஐம்பது வயசை கடந்த சிம்மராசிக்காரர்கள் ஃபுல் ஹார்மோன்ஸை செக் பண்ணுங்கள். தொழில் அபிவிருத்தி பதினொன்றில் வரக்கூடிய குருவால் கிடைக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் அனுகூலம் கிடைக்கும். துணை அல்லது துணைவியார் ஏற்றம் பெறுவார்கள். இரத்த பந்த உறவுகள், தாய் வழி ஒரு பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலம் நிச்சயமாக ஏற்படும். வேற என்ன வேணும்? லாபத்தில் குரு ஆறாம் இடத்தை பார்க்கல, அஞ்சாம் இடத்தை பார்க்குறான். பூர்வ புண்ணியஸ்தானத்தை பார்க்குறான். பிள்ளைகள்லாம் அனுகூலம் அப்போ சூப்பராக இருக்கும். பிள்ளைகளால் ரொம்ப தொந்தரவுலாம் அனுபவிச்சிருப்பீங்க, அதெல்லாம் ஜாலியாக மாறிடும். குடும்பத்தில் புது வரவுகள் வரும். அஷ்டம சனியில் திருமணம் நடக்கும். வேறு என்ன வேணும்? ஏற்கனவே டைவர்ஸ் ஆகிற வரைக்கும் போன குடும்பத்தில் இருந்தவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்துருவீங்க. அந்யோன்யம் அதிகரிக்கும். போதுமா? ஹாப்பியாக இருங்க.